என்ன யுவராணியே, என்ன என்ன என்னமோ வர சொன்னியாமா? ஏதாவது நியூஸ் கேதர் பண்ணிட்டியா? ஆ?
வா வா கலை, உக்காரு கலை. ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ ஒன்று பண்ணலான்னு தான் வர சொன்னேன். ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ பண்ணலான்னு. நான் ஒன்று சொன்னா நீ ஒன்றும் கோச்சுக்க மாட்டியே?
நான் எதுக்கு இதை கோச்சுக்க போகிறேன் யுவராணி, என்னன்னு சொல்லு. அதுக்கு தானே வந்திருக்கேன். உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன்?
வந்து மாமியார் மருமக கேரக்டர் பண்ணலான்னு கூப்பிட்ட கலை உன்னைய. அதில் வந்து நான் வந்து மருமக, நீ வந்து மாமியார் கேரக்டர், ஓகேவா? நான் கொஞ்சம் சின்ன பிள்ளையாட்டு இருக்கிறேன்ல, அதனால் நான் வந்து மருமக கேரக்டரு, நீ வந்து மாமியார் கேரக்டர் நடிச்சுக்கிறியா? உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லைல்ல?
நான் சிக்குன்னு சின்ன பிள்ளையாட்டு இருக்கேன், என்ன மருமகளா போட்டால் இவ நட்ட கொக்காட்டு வந்துட்டு இவ மருமகளாமா நான் மாமியாராம். என்ன கூத்தா இருக்கு பாருப்பா. சரி சரி, என்னதான் செய்யறான்னு பார்ப்போம்.
நான் ரெடி ஆகிட்டு பார்த்தியா கலைச்செல்வி, எப்படி நல்லா இருக்கா? சின்ன பிள்ளையாட்டு இருக்கிறேன்னா என்னோட ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, பிரேஸ்லெட்டு நல்லா இருக்கேன்னா? சின்ன பிள்ளையாட்டு இருக்கிறேன்னா மருமக கெட்டப்பு கரெக்டாக இருக்கா?
ஏ அழகா சிக்குன்னு சின்ன பிள்ளையாட்டம் இருக்கேடி. பரவாயில்ல பரவாயில்ல, மருமக தான் நல்ல மருமகளா அழகாக தான் இருக்கிற.
இதுதான் கலைச்செல்வி எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே இதுதான். என்ன சொன்னாலும் சரி நீ ஏற்றுக்குவ, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள்கிட்ட.
சரி சரி யுவராணி, என்ன பாரு, நல்ல மாமிய மாதிரி இருக்கனா? இங்க பாரு, இப்படி விளம்பரத்துக்கு வர மாதிரி நல்ல மாமிய மாதிரி இருக்குல்ல.
எல்லாம் ஓகே தான் கலை, ஏதோ ஒன்று மட்டும் குறையுது.
என்னடி குறையுது? எல்லாம் தானே போட்டிருக்கேன், நல்லா தான் இருக்குது, என்ன குறையுது?
ஒரு நிமிஷம் இரு வரேன். ஏ கலை, ஓகே, ஃபைனலாக இதை மட்டும் பண்ணிட்டா ஓகே.
என்ன யுவராணி, என்னமோ கலக்கி வச்சிருக்கிறியே, என்னது?
ஏ ஒன்றும் இல்லடி, இது ஒயிட் கலர் பெயிண்ட்டு. உனக்கு ஃபுல்லாக பிளாக் ஹேராக இருக்கா, கொஞ்சம் அங்கங்கே டச்சப் மட்டும் பண்ணி விட்ட அப்படின்னா நீ வந்து மாமியார் கேரக்டர் கரெக்டாக இருப்ப.
சரி, இது எதுக்கு?
இப்படி பிளாக் கலர் ஹேர் வச்சுட்டு மாமியான்னு வந்து நடிச்சா யாராச்சும் நம்புவாங்களாடி? ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமாடி நடிப்பா இருந்தாலும்?
என்னம்மா மாமியானா வெள்ளை முடியோட தான் வரணும்னு யார் சொன்னாங்க? ஏன் எங்காலா இருக்கக்கூடாதா மாமியா?
இல்லடி, கொஞ்சமாச்சும் இருக்கணும்ல, கொஞ்சமா லைட்டா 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 லைட்டா.
வேணாம் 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 சாமி. ஐயோ ஐயோ ஐயோ, சரி சரி, எப்படி நடிச்சாலும் சரி, கடைசியா மாமியா கூட நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்காக தலையில பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்களா? அட சாமி, இந்த சங்காத்தமே வேணாம், நான் வாரேன்.
ஏய் ஏய் இரடி இரடி இரடி, ஏய் இரடி, பெயிண்ட் எல்லாம் அடிக்கல, இரடி.
ஐயோ என்னடா கொடுமையா இருக்கு. ஐயோ, இந்த பொழப்பு நமக்கு வேணாம். சரி வாரேன்.